ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நல்ல நேரம் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துளராசி நேயர்களுக்கான புத்தாண்டு ராசி பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். பிறக்கக்கூடிய இந்த புத்தாண்டானது துளராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, அடித்து தூள் கிளப்பக்கூடிய ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த துளராசி நேயர்கள் இந்த புதிய வருடத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருக்க போகின்றார்கள். அவர்களுக்கான வெற்றிகளானது தேடி வரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. ஜோதிட ரீதியாக பார்க்கும் பொழுது கிரக நிலைகளானது துளராசிக்காரர்களுக்கு இந்த பிறக்கக்கூடிய புத்தாண்டில் வந்து பார்த்திங்கன்னா நன்மை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்குங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க இந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். 2025ஆம் ஆண்டானது புத்தாண்டானது வந்து பார்த்திங்கன்னா பிறக்க போகிறது. நல்ல வேலைகள் கிடைக்க வேண்டும், திருமணம் நடக்க வேண்டும், குழந்தை பிறக்க வேண்டும், கடன் பிரச்சனையானது தீர வேண்டும் என்று பலருமே வந்து பார்த்திங்கன்னா இறைவனை வந்து வேண்டுவார்கள். இப்படி இந்த 2025ஆம் ஆண்டில் வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு கிரக நிலைகளானது எப்படி இருக்குது, இதனுடைய அடிப்படையில் அவர்களுக்கு இந்த ஆண்டு முழுவதும் எப்படிலாம் இருக்க போகுது அப்படின்னு குறித்து தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த புத்தாண்டில் வந்து பார்த்திங்கன்னா கோள்களான சனி, குரு, ராகு, கேது பயிற்சியானது நிகழப்போகிறது. இந்த கிரகங்களினுடைய இடப்பெயர்ச்சினால துளராசிகளில் பிறந்தவர்களுக்கு குருவினுடைய அருளும் ராகு கேதுவினுடைய புண்ணியத்தாலும் நன்மைகள் நடைபெறப் போகிறது. அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா பணமழையில் நினைய போகின்றீர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டவர்கள் தாங்க இந்த துளராசிக்காரங்க. இவர்களுக்கு நவ கிரகங்களினுடைய மாற்றங்களும் அற்புதமாகவே அமைஞ்சிருக்கு. கடந்த காலங்களில் அஷ்டம குரு ஆறாம் இட ராகு பயணத்தினால பல சிரமங்களை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. இனி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுகமே என்பது போல இந்த 2025ஆம் ஆண்டானது அமைய போகிறது. சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருந்து 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டிற்கு இடப்பெயர்ச்சி அடைய போகின்றார். ஆறாம் வீடு ருணரேக சத்ருஸ்தானம். அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் அமரப்போவது சிறப்பு. எதிரிகள் தொல்லைகளானது ஒளியும், கடன் பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா தீருங்க. இதுவரை போராட்டமே வாழ்க்கை என்று வாழ்ந்து வந்தீர்கள். இனி வெற்றிக்கனியை வந்து பார்த்திங்கன்னா ருசிக்கப் போகின்றீர்கள். 2025ஆம் ஆண்டில் தொட்டதெல்லாம் வெற்றியாகக்கூடிய காலகட்டங்களாக காணப்படும். தடைப்பட்ட காரியங்கள் எளிதில் கை கொடுங்க. வேலை இல்லாமல் இருந்தவர்களுக்கு வேலைகளும் கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வுடன் கூடிய புதிய வேலைகளானது அமையும். வேலைக்கு ஏற்ற சம்பளங்களும் உங்களுக்கு கிடைக்குங்க. சனி பகவான் அள்ளித்தரப்போகின்றார். அதேபோல் இந்த 2025ஆம் ஆண்டில் உங்களுடைய பொருளாதார வசதிகளானது அதிகரிக்குங்க. அலுவலகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளானது உங்களுக்கு நீங்கும். புதிய தொழில்களை நீங்கள் தொடங்குவீர்கள். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுகளானது கிடைக்குங்க.
கடன்கள் தீரும். குடும்பத்தில் நிம்மதியும் உற்சாகங்களும் பிறக்கும். தம்பதியருக்கிடையே வந்து பார்த்திங்கன்னா ஒற்றுமையும் அன்பும் அதிகரிக்குங்க. அஷ்டமத்தில் குரு பயணம் செய்வதனால பணம் கொடுக்கல் வாங்கலினுடைய விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கவனத்தை வந்து செலுத்த வேண்டும். இந்த 2025ஆம் ஆண்டு மே மாதத்திற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா லாபத்தை அள்ளித்தரக்கூடிய குரு பயிற்சியாக அமைந்துள்ளது. குரு பகவானினுடைய பார்வையுமே உங்களுடைய ராசிக்கு கிடைப்பதனால வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் அதிகரிக்குங்க. முன்னோர்களினுடைய சொத்துக்களில் இருந்து பங்கு பாகங்களானது கிடைக்கும். அதேபோல் நிதி நிலைமைகளானது மேம்படும். சுப செய்திகளானது தேடி வருங்க. திருமணங்களானது முடிந்து குழந்தைகளுக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய தம்பதியர்களுக்கு நல்ல ஒரு செய்திகளானது இப்பொழுது தேடி வரும். அக்டோபர் மாதத்தில் குரு பகவான் அதிசாரமாக 10ஆம் வீட்டிற்கு வந்து சில மாதங்கள் பயணம் செய்வதனால வேலை தொழிலில் சில மாற்றங்களானது ஏற்படும். ராகு 6ஆம் வீட்டிலும் கேது 12ஆம் வீடான விரயஸ்தானத்திலும் மே மாதம் வரை பயணம் செய்வார்கள். உடல் ஆரோக்கியத்திலும் பணம் கொடுக்கல் வாங்கலினுடைய விஷயத்திலுமே கவனமாக இருக்க வேண்டும். எத்தனையோ விஷயங்களில் ஏமாந்து போயிருப்பீங்க. அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா படிப்பினையாக எடுத்துக்கொண்டு இனி கவனமாக வந்து இருக்க வேண்டும். இந்த 2025ஆம் ஆண்டு மே மாதத்திற்கு பிறகு ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் வீடான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு வரப்போகின்றார். கேது லாபஸ்தானமான 11ஆம் வீட்டிற்கு பயணம் செய்ய போகின்றார். ராகு கேதுவினுடைய பயணங்கள் உங்களுக்கு அற்புத மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது. பணம் பல வழிகளிலுமே வந்து சேருங்க. உங்களிடம் பணம் கடனாக வாங்கிவிட்டு ஏமாற்றியவர்கள் இப்பொழுது தேடி வந்து பணத்தை கொடுத்து விட்டு போகலாம். அந்த காலங்களானது தேடி வரப்போகிறது. இந்த வருஷத்துல எதிர்பார்த்த பணமானது உங்களுக்கு வரலாம். எதிர்ப்புகளானது உங்களுக்கு விலகும். வழக்குகளில் இருந்து வந்த தேக்க நிலைகளானது மாறுங்க. எடுத்துக்கொண்ட காரியங்களானது சாதகமாகவே உங்களுக்கு நடந்து முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சியானது இருக்கும். நீண்ட நாட்களாக இருந்த குடும்பம் தொடர்பான பிரச்சனைகளானது சாதகமாகவே வந்து முடியுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமையானது நீங்கும். குழந்தைகளினுடைய கல்விக்காக பாடுபட வேண்டியதாகவும் இருக்குங்க. ஆன்மீக பணிகளில் நாட்டங்களானது உங்களுக்கு அதிகரிக்கும். பணவரவானது எதிர்பார்த்தபடியே இருக்குங்க. காரிய அனுகூலங்களும் உங்களுக்கு உண்டாகும். உடல் ஆரோக்கியங்களானது சீராகவே வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. குளிர்ச்சியான உணவுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் சாதுரியமான பேச்சின் மூலமாக முன்னேற்றத்தை வந்து காண்பார்கள். எதிர்பார்த்தபடி நிதி நிலைகளானது உங்களுக்கு உயரும். வாடிக்கையாளர்கள் திருப்தி அடைவார்கள். புதிய முதலீடுகள் செய்ய எண்ணங்களானது உங்களுக்கு மேலோங்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலான பணிகளை கவனிக்க வேண்டியதாகவும் இருக்கும். பொறுப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகரிக்குங்க. வெளியூர் பயணங்கள் நல்ல ஒரு லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும். வீணாக யாரிடமும் பேச வேண்டாம். பெண்களுக்கு வாக்குவாதங்கள், அடுத்தவர் பற்றிய விமர்சனங்களை தவிர்ப்பது நல்லது. நீண்ட நாட்களுக்கு பிறகு சுப நிகழ்ச்சிகளானது நன்றாகவே வந்து நடைபெறும். மாணவர்கள் தன்னம்பிக்கையுடன் பாடங்களை படித்து கூடுதல் மதிப்பெண் பெற முயற்சியை வந்து மேற்கொள்வீர்கள். கலைத்துறையினருக்கு மூத்த கலைஞர்களினுடைய ஆதரவும் நட்பும் உங்களுக்கு கிடைக்குங்க.
மனம் மகிழக்கூடிய சம்பவங்களானது நடைபெறும். அரசியல் துறையினருக்கு வீண் அலைச்சலானது இருக்கும். சில நேரங்களில் முக்கிய முடிவு எடுப்பதில் தயக்கத்தை காட்டுவீர்கள். அனைவரையும் அனுசரித்து செல்வதன் மூலமாக காரியங்களானது நடந்து முடியுங்க. திறமையுடன் செயல்பட்டு மேலிடத்தால் பாராட்டானது கிடைக்கப் பெறுவீர். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த துளராசியில் உள்ள சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த வருஷத்தில் உங்களுக்கு வேலை பளுவானது குறைந்து காணப்படுங்க. வீட்டை விட்டு வெளியில் தங்கவும் நீங்கள் நேரலாம். திடீர் செலவுகளானது உங்களுக்கு உண்டாகும். எல்லா காரியங்களுமே வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமாக நடந்து முடியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மனக்கவலைகளானது நீங்கி நிம்மதியும் உங்களுக்கு உண்டாகும். உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றங்களுக்கான முழு மூச்சுடன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செயல்படுவீர்கள். பொருள் வரவானது உங்களுக்கு அதிகரிக்கும். வாகனங்கள், பூமி மூலமாகவே லாபங்களானது கிடைக்குங்க. நீங்கள் எதிர்ப்பவர்களை வெற்றி கொள்வீர்கள். பணவரவானது உங்களுக்கு அதிகரிக்கும். எதிர்பாராத நல்ல ஒரு திருப்பங்களை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தும். மனதில் சந்தோஷங்களானது உண்டாகும். எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலுமே சமாளித்து முன்னேறி செல்வீர்கள். தெளிவான முடிவுகள் எடுப்பதன் மூலமாக இழுபறியான காரியங்களானது சாதகமாகவே நடந்து முடியும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த வருஷத்தில் மற்றவர்கள் பாராட்டக்கூடிய மிகப்பெரிய ஒரு செயலை செய்து முடிப்பீர்கள். தொழில் வியாபாரங்களானது சிறப்பாகவே வந்து நடைபெறுங்க. பழைய பாக்கிகளுமே உங்களுக்கு வசூலாகும். புதிய ஆர்டர்களானது கிடைக்குங்க. முக்கிய நபர்களினுடைய ஆதரவும் கிடைக்க பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களினுடைய பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமைகளானது அதிகரிக்கும். மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை திறமையுடன் செய்து முடித்து பாராட்டும் பெறுவீர்கள். குடும்பத்தில் இருந்த டென்ஷனானது உங்களுக்கு நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியானது நிலவும். குழந்தைகளினுடைய எதிர்காலங்கள் பற்றிய சிந்தனைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. நண்பர்களால் தேவையான உதவிகளானது கிடைக்கும். எந்த ஒரு தடைகளையுமே தாண்டி எடுத்த ஒரு காரியத்தில் வெற்றியும் பெறுவீர்கள். மனதில் மகிழ்ச்சியானது உண்டாகும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த துளராசியில் உள்ள விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா எதிர்காலங்கள் பற்றிய சிந்தனைகளானது உங்களுக்கு மேலோங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எல்லா காரியங்களுமே நல்லபடியாக உங்களுக்கு நடக்கும். எடுத்துக்கொண்ட வேலைகளில் இருந்த பிரச்சனைகளானது தீருங்க. ஆராய்ந்து செய்யக்கூடிய காரியங்களானது சாதகமான பலனையே கொடுக்கும். ஆயுதங்களை கையாளும் போது, வாகனங்களை ஓட்டும் போதும் மிகவும் எச்சரிக்கையை வந்து பார்த்திங்கன்னா அவசியம். அதேபோல் வீண் செலவுகளானது உங்களுக்கு ஏற்படுங்க. அடுத்தவர்களுக்கு எவ்வளவு நல்லது செய்தாலுமே அது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷத்திலுமே எடுபடாமல் போகலாம். எதிலும் கவனமாக இருப்பது நல்லது. உங்களுக்கு பணவரவை வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படுத்தும். பேச்சினுடைய இனிமை சாதுரியங்கள் இவற்றினால எடுத்த காரியங்கள் அனைத்துமே கை கொடுங்க.
புண்ணிய காரியங்களில் நாட்டங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். தந்தையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. பூர்வீக சொத்துக்கள் மூலமாகவே வரவேண்டிய லாபங்களானது தாமதப்படும். மேலும் பரிகாரமாக ஸ்ரீராமருக்கு பானகம் நிவேதனம் செய்து வணங்க எல்லா நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டினுடைய தொடக்கத்தில் இருந்து செய்து வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றங்களானது இருக்குங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.